Hi friends, இன்னியோட எஃப்எஃப் ட்ராக்கு ஓரளவுக்கு பேட்டர்ன் மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன். ரிசல்ட் பாஸில் வந்தால் நல்லா தான் இருக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்எஃப் ட்ராவை பொறுத்தளவில் சிங்கிள் பேட்டர்ன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சிங்கிள் கால்குலேஷன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி ஓகே, இப்போ நம்ம ரேண்டமாக செக் அவுட் பண்ணிப்போம். ப்ரீவியஸாக ஒரு ஒன் வீக்காக என்ன மாதிரியான ரிசல்ட்ஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எஸ்எஸ் ட்ரோ, அதாவது ஸ்ரீசக்தி ட்ரோவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஸ்டார் பண்ணி கொடுத்த இடத்துல வின்னிங் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஃபர்ஸ்ட் கால்குலேஷன் செகண்ட் கால்குலேஷன் இந்த ரெண்டையும் பார்க்குற டைமில் நாலு நம்பருக்கு ரெண்டு நம்பர் பாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். கரெக்டாக நமக்கு ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் காம்பினேஷன் எடுத்துக்கோங்க, ஜீரோ ஒன் ஜீரோ ஏழு ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ஏழு சொல்லிட்டு டபுள் டிஜிட் ஏபிபிசிஎஸ்சி அந்த மாதிரி கரெக்டாக நமக்கு ஜீரோ ஏழு வந்து ஜீரோ எண்பத்தி ஏழுக்கு ஏசியில் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நாலு நம்பர் ரெண்டு நம்பர் வரும் சொல்லியிருந்தா அதே மாதிரி வந்துச்சு. நான் அது மட்டும் இல்லாமல் ஸ்டார் பண்ணி ஹைலைட் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, ஜீரோ ஏழு ஏழு ஜீரோ அது அப்படியே கேட்க வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அடுத்த ரிசல்ட் கான்செப்டில் அதிகபட்சமாக ஜீரோ ஏழு ஏழு ஜீரோ அப்படிங்கிற கான்செப்ட் அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னொரு விஷயம்னா இதில் ஜீரோ எழுபத்தொன்று ஜீரோ எழுபத்தி நாலு எழுநூற்றம்பது அப்படிங்கிற கான்செப்ட் தான் ஜீரோ செவனுக்கு ரிப்பீட்டடாக வந்தது. டபுள் செவன் அடித்த டைமில் அடுத்த ரிசல்ட் பார்ப்போம் இல்லையா பார்ப்போம் இல்லையா ஸோ அதில் ஸோ ஜீரோ ஏழு எழுபத்தி நாலு சாரி ஜீரோ எழுபத்தொன்று ஜீரோ எழுபத்தி நாலு ஜீரோ எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற பட்ஜெட்லாம் இன்பிட்வீன் நம்பர் மட்டும் நான் எடுத்தேன். பட் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜீரோ எழுபத்தி ஒன்றுலேருந்து எப்படி எழுபத்தி நாலு வந்துச்சு, அதாவது ரெண்டு மூணுக்கு அடுத்து நாலு, அது மாதிரி அஞ்சு விட்டுட்டு ஜீரோ எழுபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமாக நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஜீரோ எழுபத்தி ஆறு ஏழு விட்டுட்டு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக தான் எடுத்திருக்காங்க. நம்ம அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டோம்னா கண்டிப்பாக அந்த நம்பர் எடுத்து பாக்ஸ் பண்ணி ஈஸியாக ஒரு ஃபுல் வினிங் கொடுத்துருந்துக்கலாம். பட் மிஸ் பண்ணிட்டோம். சரி okay, better luck today. And zero eight eight zero கான்செப்ட்டும் நமக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எழுபத்தெட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு எண்பத்தி ஏழுக்கு பேசிக் ரிவர்ஸில் போயிருக்கு. இந்த மாதிரி நம்ம டெய்லி வின்னிங் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வியூஸ் தான் இல்லை, ஸோ தொடர்ந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாலும் பார்த்தீங்கன்னா வின் வின் ரோலில் நமக்கு ஸ்டார்ட் பண்ணி இம்பார்ட்டன்ஸ் உள்ள டபுள் செவன் பாஸ் இருக்குது, ஆல் செவன் ரெண்டு போல பாஸ் இருக்குது, அதுலேயும் டபுள் செவன் மேட்சிங் கொடுத்துருந்தோம். அதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு அப்படியே ரிவர்ஸில் அறுபத்தெட்டு அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. அண்ட் கால்குலேஷன் வைஸ் நமக்கு ஆல் போர்டில் ரெண்டு பாஸ் வச்சு. ஸோ ஜஸ்ட் பிஃபோர்லையும் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எட்டு பாக்ஸ் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். பட் ஜீரோ எண்பத்தொம்பது சொல்லி ஜஸ்ட் மிஸ்ஸில் போச்சு. Zero eight eight zero combination சூப்பராக இருக்கும் இருக்கும். ஜஸ்ட் பிஃபோர்லையும் அதுலேயும் ஆல் போர்ட் ஜீரோ பாஸ் இருக்குது. அதுக்கு முன்னாலும் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி இம்பார்ட்டன்ஸ் ஒன்று ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு எல்லா கான்செப்ட்டும் ஏபிபிசி அந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆச்சு. அண்ட் கால்குலேஷன் வைஸும் நமக்கு ஆல் போர்டு எட்டு சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. நான் அதுக்கு முந்தின நாளும் பார்த்தீங்கன்னா மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் வந்து சொல்லியிருந்தேன், அதே மாதிரி சூப்பராக எட்டு நாலு ரெண்டு நம்பர் சூப்பராக கேமில் பாஸ் ஆச்சு. அண்ட் அதுக்கு முந்தின நாளும் பார்த்தீங்கன்னா ஜீரோ டபுள் நைன் ரிசல்ட்டுக்கு ஜீரோ அறுபத்தொம்பது சென்ட் போய் ஜஸ்ட் ஒன் நம்பர் ஜஸ்ட் போச்சு zero nine nine zero combination pass ஆச்சு. கால்குலேஷன் சி போர்டு சப்போர்ட் நைன் சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. இது மாதிரி ரெகுலராக வின்னிங் தான். அதுக்கு முன்னாலும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்று ஆறில் ஆறு பாஸ் ஆச்சு. Zero six six zero combination நமக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ தொடர்ந்து நம்ம வாரத்தில் அஞ்சுலேருந்து ஆறு வின்னிங் சொல்கிறத விட ஏழு நாளுமே வின்னிங் தான், இன்றைக்காவது ஒரு நாள் ரேராக தான் மிஸ் ஆகுது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு சிக்ஸ் மந்த்தாக போட்டுட்ருக்கோம் பேட்டர்ன் வீடியோ. பட் support அப்படிங்கிற விஷயந்தான் இல்லை. தொடர்ந்து support பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வின்னிங் வந்து கண்டிப்பாக ரீச் ஆகும். ஸோ வாரத்தில் ஆறு வின்னிங் மேக்ஸிமம் கிடச்சிருது. மாதத்தில் முப்பது நாள் வீடியோ போடுறோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு நாள் வரைக்கும் நமக்கு வின்னிங் தான் கிடைக்கிது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னையோட டேட் இருபத்தி ஒன்று. பட் நான் இருபது நாளைக்கு வீடியோ கொடுத்துருக்கேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மட்டும் நான் ஆப்சன்ட். Because எனக்கு வியூஸ் இல்லையா, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி எனக்கு வீடியோ போட வேணாம்னு சொல்லி நான் கேப் விட்டுட்டேன். ஸோ பதினெட்டு வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதில் பதினேழு வீடியோ பார்த்துருக்கு. ஒரு நாள் மட்டும், அதுவுமே த்ரீ டிஜிட் ரொம்ப மைல்டு ஜஸ்டிஸில் போச்சு. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது போர்டு வைஸாக இருந்தாலும் சரி, டபுள் டிஜிட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குற இடமா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு ரெகுலராக வின்னிங் கிடச்சி தான் இருக்குது. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், support பண்ணுங்கள். அண்ட் then இன்னையோட கேம் எஃப்எம் ப்ரோக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜீரோ எண்பத்தி ஏழுக்கு ஜீரோ எட்டுனாலும் சரி, ஜீரோ ஏழுனாலும் சரி, அண்ட் then எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு எந்த கான்செப்ட்னாலும் சரி, இதுக்கு முன்னாடி பதினோரு டைம் அடிச்சிருக்காங்க. நான் தான் வந்து ரிவர்சிங் கான்செப்டில் ஒன்று ஏழு விட்டுருக்கேன். மற்றபடி பதினோரு டைம் அடிச்சிருக்காங்க. இதுக்கு கால்குலேஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நைட்டெல்லாம் அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணி கடைசியில் கால்குலேஷன் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே தூங்கிட்டேன். திரும்ப மார்னிங் எழுந்திரிச்சு தான் நான் டபுள் டிஜிட் டிஜிட்லாம் பேட்டர்ன் எடுத்தேன். ஆக்சுவலி இந்த தேர்ட் ஒன்று எழுதியிருக்கேன் இல்லையா, அது மட்டும் வேண்டாம், நான் கட் பண்ணிடுறேன். Because அது வந்து செவன் த்ரீ காம்பினேஷன் அந்த மைண்டில் எழுதிட்டேன். நான் எழுதும்போது ரேண்டமாக மிஸ் பண்ணிட்டேன், அதாவது இது வராது, மற்ற எல்லாம் ஓகே, மற்ற எல்லாமே. ஏன்னா செவன் த்ரீ கான்செப்ட் வந்து ப்ரீவியஸ் டேயில் உள்ளது இல்லையா. இப்போது நமக்கு zero eight eight zero zero seven seven zero eight seven seven eight அந்த கான்செப்ட் மட்டும் தான் எடுக்கணும். பட் நான் சார்ட்டை பார்க்குற டைமில் அதையும் சேர்த்து எழுதிட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, அதை மட்டும் நான் கட் பண்ணிட்டேன். சரி, இப்போ பாருங்கள், எண்பது ஏழு எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு வந்து ரிவர்ஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ரிவர்ஸ்னால பெருசாக சேஞ்சஸ் வராது. எண்பத்தி ஏழு இதில் எண்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க, இதில் ஜீரோ ஏழு அடிச்சிருக்காங்க, இதில் ஜீரோ எட்டு, இதில் ஜீரோ ஏழு, தென் ஜீரோ எட்டு, திரும்பவும் நமக்கு ஜீரோ எயிட் காம்பினேஷன் தான் வருது. அப்புறம் எண்பத்தி ஏழு கான்செப்ட், அப்புறம் ஜீரோ எட்டு கான்செப்ட். இதெல்லாமே அடித்த டைமில் சம் ஏதோ ஒரு போர்டு எப்படி அடிச்சிருக்காங்க, இப்போ எப்படி அடிக்க போகிறாங்க அதை நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிள் கான்செப்ட் தான், ரொம்ப டஃப்லாம் இல்லை. கொஞ்சம் கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Because நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நம்ம போடக்கூடிய கால்குலேஷன் கொஞ்சம் கிளியராக புரியும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நமக்கு பதினோரு டைம் அடிச்சிருக்காங்க. ஸோ பதினோரு டைம் அப்படிங்கும்போது நம்பர்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகி போகும். டபுள் டிஜிட் டிஜிட் கான்செப்டில் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு கால்குலேஷன் கொண்டு வந்திருக்கேன். பார்ப்போம் இதில் எந்த அளவுக்கு ஃபேவராக பாசிட்டிவாக வருதுன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, இப்போ நம்ம கால்குலேஷனுக்குள்ளே போயிடலாம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சிம்பிளாக நம்ம சப்ட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நம்பர் அப்படியே எடுத்துக்க போகிறோம். ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஆடிங் நம்பரையும் எடுத்துகிட்டு அதோட பவரையும் எடுத்துக்க போகிறோம். இதுதான் கான்செப்ட். நான் உங்களுக்கு இதில் எழுதியே நான் காட்டிடுறேன். சப்ட்ராக்ட் பண்ணால் அந்த நம்பரை நார்மலாக எடுத்துக்க போகிறேன். நார்மல் நம்பர் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த நம்பர் அனதர் பவர். ஒருவேளை ஆடிங்கில் டபுள் நம்பர் கிடைச்சிச்சுன்னா செகண்ட் நம்பர் அனதர் பவர், அவ்வளோதான். இதுதான் கான்செப்ட். அதுக்கு சைடில் உள்ள மூணு நம்பரில் ஃபர்ஸ்ட் நம்பர், ப்ரீவியஸ் வந்து ஃபர்ஸ்ட் நம்பர், இது ரெண்டு நம்பர் தான் நமக்கு தேவைப்படுது, வேறு எந்த நம்பர் தேவைப்படலாம். இந்த ரெண்டு நம்பரில் நம்ம ஆறு நாலு இருக்கு இல்லையா, இதில் வந்து சப்ட்ராக்ட் எடுத்துக்க போகிறோம். நார்மலாக சப்ட்ராக்ஷனுக்கு நார்மல், அடிஷனுக்கு அந்த நம்பர் அண்ட் அதோட பவர். அடிஷனில் என்ன நம்பர் கிடைக்குதோ அதோட பவரே எடுத்துகிட்டு அந்த நம்பரே எடுத்துக்க போகிறோம். ஒருவேளை டபுள் நம்பர் கிடைச்சிச்சுன்னா செகண்ட் நம்பர் என்ன பவர், அவ்வளோதான். திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கால்குலேஷன் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஆறில் நாலு போச்சு அப்படின்னா ரெண்டு, நான் ஃபுல்லாகவே எழுதி காட்டிடுறேன். ஆறில் நாலு போச்சுன்னா ரெண்டு, அண்ட் then அதை ஆட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். Six plus four equal to ten கிடைக்கும் இல்லையா? ஸோ அடிஷனில் செகண்ட் நம்பர் கிடைச்சிச்சுன்னா, சாரி டபுள் நம்பர் கிடைச்சிச்சுன்னா செகண்ட் நம்பர் என்னது பவர், அதாவது ஜீரோ எடுத்துக்கணும், அஞ்சு எடுத்துக்கணும். ஓவரால் நமக்கு ரெண்டு ஜீரோ அஞ்சு இந்த மூணு நம்பரும் நமக்கு கிடைக்கிது. இதுதான் நமக்கு தேவைப்படுது, இதுதான் கிடைக்கிது. ஸோ இதில் ஏ போர்டு ஒர்க் அவுட் ஆயிருக்கு பாருங்கள். சேம் அதே கான்செப்டை அப்படின்னு எல்லாத்துக்கும் போட்டு காட்டுறேன், உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். ரொம்ப டஃப்பு கஷ்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. ஸோ செகண்ட் செட் ஆஃப் காம்பினேஷனில் ஒன்றில் ஜீரோ போச்சுன்னா ஒன்று, ஓகே. ஒன் ப்ளஸ் ஒன் ஒன்று தான், என்னோட பவர் சிக்ஸ். ஸோ இந்த நம்பர் கிடைச்சிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நம்பர் என்னது பவர் அடிஷனுக்கு சப்ட்ராக்ஷனுக்கு அந்த நம்பர் மட்டும் எடுத்தால் போதும். சப்ட்ராக்ட் பண்ணி கிடைக்கக்கூடிய நம்பர் ஒன்று ஆறில் ஆறு பாஸ் இருக்குது, இல்லை சி பாஸ் இருக்குது. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே தான், ஜீரோல ஏழு போர்ஷன் ஏழு ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜீரோ ஏழு ஏழு அந்த இதோட பவர் ரெண்டு. ஸோ ஏழு ரெண்டு ஓவரால் ஏழு ரெண்டு இது மட்டும் தான் கிடைச்சிருக்கு. அதில் ஏழு பாருங்கள், ஏழு ரெண்டு போல் பாஸ் இருக்குது. சேம் அதே கான்செப்ட் தான். எட்டில் ஒன்று போச்சு அப்படின்னா ஏழு, ஓகே. அடிஷன் எடுத்துட்டோம்னா ஒம்பது அண்ட் பவர் செவன் நைன் ஃபோரில் நமக்கு செவன் ரெண்டு போல் பிஎன்சியில் பாஸ் இருக்குது. சேம் அதே கான்செப்ட். ரெண்டில் மூணு போர்ஷனை ஒன்று அடிஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா two plus three five and அதோட பவர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா five and zero. So one five zero இதுதான் நமக்கு கிடைச்சக்கூடிய நம்பர். ஏ பாஸ் இருக்கு. சேம் அதே கான்செப்ட். ரெண்டில் ஏழு போச்சு அப்படின்னா அஞ்சு, அடிஷன் எடுத்தோம் அப்படின்னா ரெண்டும் ஏழும் டோட்டலாக ஒம்பது அண்ட் ஒம்பது அண்ட் அதோட பவர் இது ரெண்டையும் சேர்த்துக்க போகிறோம். அந்த ஃபைவ் நைன் ஃபோரில் நமக்கு A and B double five pass இருக்குது. சேம் அதே கான்செப்ட் ஏழு மூணு போர்ஷன் மேலே எடுத்துக்கிறேன். அண்ட் இதுக்கு நம்ம அடிஷன் எடுத்தோம்னா பத்து கிடைக்கும். ஸோ டபுள் டிஜிட் கிடைச்சிச்சுன்னா செகண்ட் நம்பர் என்ன power zero and five, four zero five தான் நமக்கு தேவை. இதில் பி போர்ட் பாஸ் இருக்குது. திரும்பவும் இந்த ஃபோர் ஜீரோ ஃபைவ் தான் தேவை. ஸோ இதில் பி போர்ட் பாஸ் இருக்குது. ஸோ சேம் அதே கான்செப்ட் அஞ்சு ரெண்டு போர்ஷன் மூணு எடுத்துக்கிறேன். ஆட் பண்ணோம்னா அஞ்சு ரெண்டு ஏழு அண்ட் அதோட power seven and two seventy two, three seven two தான் நமக்கு தேவை. ஸோ அதில் டூ பாருங்கள், ரெண்டு மூணு பாஸ் இருக்குது. சேம் அதே கான்செப்ட் ரெண்டில் மூணு போர்ஷன் ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு அண்ட் அதோட பவர் ஜீரோ. ஸோ ஒன்று அஞ்சு ஜீரோ தான் நமக்கு கிடைச்சிருக்கூடிய ரிசல்ட். இதில் ஏ போர்ட் பாஸ் இருக்குது. சேம் அதே கான்செப்ட் நாலில் ரெண்டு போர்ஷன் ரெண்டு ஆட் பண்ணோம் அப்படின்னா நாலு ரெண்டு ஆறு அதோட பவர் ஒன்று. இந்த டைம் மட்டும் தான் நமக்கு ஃபெயில் ஆயிருக்கும். ஓவரால் நம்ம பதினோரு டைம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் ஒரு டைம் தான் ஃபெயில் ஆயிருக்கு, பத்து டைம் பாஸ் ஆயிருக்கிறதுனால இந்த டைமும் பாசிபிள் ரிசல்ட் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஒரு நாள் மிஸ் ஆச்சு அப்படின்னா எல்லா நாளும் மிஸ் ஆகும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ பதினோரு டைமில் பத்து டைம் பாஸ் ஆயிருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமும் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோப் ஆகும். ஸோ அந்த வேலை சேம் அதே கான்செப்ட் எடுத்துக்கலாம். எட்டில் அஞ்சு போர்ஷன் மூணு ஆடிங் எடுத்தோம்னா எட்டு அஞ்சு பதிமூணு. ஸோ டபுள் நம்பர் பதிமூணு அப்படிங்கிறது. ஸோ இந்த நம்பர் என்னது பவர் எடுத்துப்போம். ஸோ மூணு என்னது பவர் ஆப்வியஸ்லி எட்டு. ஸோ மூணு எட்டு இது மட்டும் தான் தேவை. இல்லை பி போர்ட் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சேம் இப்போவும் இதே கான்செப்ட் தான். ஏழில் அஞ்சு போர்ஷன் ரெண்டு ஓகே. அண்ட் அதோட அடிஷன் எடுத்தோம் அப்படின்னா ஏழு அஞ்சு பன்னெண்டு, செவன் ப்ளஸ் ஃபைவும் நான் இப்போ உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். பன்னெண்டு டபுள் நம்பர் கிடைச்சிச்சுன்னா நான் என்ன சொல்லியிருந்தேன், செகண்ட் நம்பர் ரெண்டு பவர் சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு ஏழு மட்டும் தான் நமக்கு கிடைச்சக்கூடிய ரிசல்ட். ஸோ சிம்பிளாக நான் ஆல் போர்டுக்கு ரெண்டு ஏழு கொடுத்துறேன். Because இதில் ஏ ஒரு டைம், பி ஒரு டைம், சி ஒரு டைம், ஏபி ஒரு டைம், பிசி ஒரு டைம், இந்த மாதிரி மாறி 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 பாஸ் ஆகிறதுனால ஆல் போர்டுக்கு ரெண்டு இல்லை ஏழு சொல்லிடுறேன். இதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் doubles concept and twenty zero seven two கான்செப்ட்டும் சேர்த்து எடுத்துக்கோங்க. நான் எழுதலை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எழுதிக்காமல் விட வேணாம். நான் லாஸ்ட் ஒரு டைம் எழுதி காட்டிடுறேன். ஸோ இந்த ஒரு கால்குலேஷன் சிங்கிள் கால்குலேஷன் எடுக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ டைம் ஆச்சு. ஸோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டு எடுத்திருக்கேன். பார்ப்போம் நல்ல ரிசல்ட் ஃபேவராக ரிசல்ட் கிடைக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் ரெண்டு ஏழு உங்கள் கேம் இருக்குன்னா ஓகே மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கோம், மிஸ் ஆகாதுன்னு தான் தோணுது. நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு எப்படி ஓகே வரும் அப்படின்னு சொல்லி தோணுது. உங்கள் கேமில் மேட்ச் ஆகுது அப்படின்னு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ பார்ப்போம் இந்த அளவுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் ஃபேவர் ரிசல்ட் இன்னொரு கேமில் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஆல் போர்டுக்கு ரெண்டு ஏழு கால்குலேஷன் வைஸ் நான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். நீங்கள் பார்த்து உங்கள் கேமில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. And double H combination and two seven seven two அந்த கான்செப்டோட நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த மெத்தட் டூக்குள்ளே தான் போகணும். டூக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளே ஸ்டோரில் கேரளா தியேட்டர்ஸ் அப்படிங்கிற அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதை அப்டேட் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து வந்துடலாம் வாங்க.
கேரளா லாட்டரி ஏ அப்படிங்கிற அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தரோட அப்ளிகேஷன். சார்ட் பொறுத்தவரை எல்லா வகையான சார்ட் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக guessing மேக் பண்ணிக்கலாம். ஒரு ரிசல்ட் அட் டைமில் உங்களுக்கு இந்த ஒரு அப்ளிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகிடும். ஒன் வீக் பிஃபோர் ரிசல்ட் கூட ஈஸியாக செக் அவுட் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்கள் guessings எல்லாமே இந்த ஒரு அப்ளிகேஷனில் ஷோ பண்ணிடுவாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் வினிங் ப்ரூஃபை பார்த்து என்னென்னைக்கு என்னென்ன மாதிரியான வினிங்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கூட செக் அவுட் பண்ணிட்டு நீங்கள் guessings ஃபர்தராக யூஸ் பண்ணிக்கலாம். And two digit three digit எல்லா கிரியேட்டும் ஈஸியாக கிரியேட் பண்ணிக்கலாம். மறக்காமல் டவுன்லோட் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ type I mean method two பொறுத்தெல்லாம் எண்பத்தி ஏழு, அப்புறம் இதில் வந்து ஜீரோ ஏழு, இதுலேயும் ஜீரோ ஏழு இருக்குது, இதெல்லாம் ஜீரோ எட்டு இருக்குது, இதில் ஜீரோ எட்டு இருக்குது, அண்ட் இதுலேயும் ஜீரோ எட்டு இருக்குது. இதெல்லாம் அடித்த டைமில் சம் டபுள் டிஜிட் த்ரீ டிஜிட் இப்படி அடிச்சிருக்காங்க. இப்போ எப்படி அடிக்க போகிறாங்க இதான் பார்க்க போகிறோம். சிம்பிள் தான், ரொம்ப டஃப்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. இதில் டபுள் செவன் ஃபைவ் எப்படி வச்சிருக்காங்க, ஜஸ்ட்டு இதில் ஒரு ஸ்டாண்டிங் லைன் மட்டும் போட்டு டபுள் செவன் ஃபைவ் மேலேருந்து எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி செவன்ட்டி ஃபைவ் ஒன்று எடுத்துருக்காங்க, அவ்வளோதான். சைடில் உள்ள நம்பர்லேயே டபுள் ஃபைவ் சொல்லிட்டு இன்னொரு கேமில் வந்து பாசிபிள்ஸ் இருக்குது. இதுக்கு ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டோம் அப்படின்னா நைன் ஃபார்ட்டி ஃபைவ் கூட வரலாம், இல்லை ஃபோர் நைன் ஃபைவ் கூட வரலாம். ஸோ அது ரெண்டு த்ரீ டிஜிட் நானே இதுலேருந்து எழுதிக்கிறேன், அவ்வளோதான்.
First set of combination complete ஆச்சு. இப்போ செகண்ட் செட் ஆஃப் காம்பினேஷனுக்குள்ளே போயிடலாம். இதில் ரொம்ப கம்மி தான். ஓகேவா? சிம்பிளான நம்பர்ஸாக எடுத்திருக்கேன், பார்ப்போம். இதில் என்னென்னா ஜஸ்ட் நம்ம இப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுக்கிறத விட அடுத்தடுத்த கான்செப்டில் வரக்கூடிய நம்பர் தான் மேக்ஸிமம் நமக்கு ஸ்டோர் பண்ணி கொடுப்போம். ஸோ அதிலிருந்து நீங்கள் உங்கள் கேமோட மேட்ச் பண்ணுங்கள், அதுதான் மேக்ஸிமம் ரிசல்ட் போஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேவா? சரி ஓகே, இப்போ செகண்ட் செட் ஆஃப் காம்பினேஷனுக்குள்ளே போயிடலாம். இதில் ஐநூற்றி அறுபத்தி நாலு இது எப்படியெல்லாம் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த சைட்லேருந்து பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாளைக்கு பிஃபோர்லாம் இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் போடணும், அதுக்கு ஒரு ஆப்போசிட் ட்ரையாங்கிள் போடணும். இந்த மாதிரி ரெண்டு ட்ரையாங்கிள் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. கரெக்டாக நம்ம அஞ்சு நாள் பிஃபோர் போகணும். ஓகேவா? சென்டர்லேருந்து. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நாளைக்கு பிஃபோர் போயிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் அண்ட் இதுக்கு opposite triangle. So five sixty four தான் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கே எடுத்துக்கிறதா இருந்தால் ஃபோர் நைன்டி டூ ஒன்று வரும். அதே மாதிரி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபோர் வந்து ஃபோர் ஃபிஃப்டி டூ ஒன்று, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒன்று எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஒன்று, அவ்வளோதான். இதோடு நமக்கு செகண்ட் செட் ஆஃப் காம்பினேஷன் complete ஆயிடுச்சு. ரொம்ப டஃப்லாம் இல்லை, ஈஸி தான். ஸோ பாருங்கள், உங்கள் கேமில் எப்படி மேட்ச் ஆகுதோ அதுபடி யூஸ் பண்ணுங்கள். அண்ட் இப்போது நம்ம தேர்ட் செட் ஆஃப் காம்பினேஷனுக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? இதில் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் தானே, அது ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் ஒன் டே பிஃபோருக்கு செகண்ட் நம்பர் கட் பண்ணுறோன்னா ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் டேரெக்டாக எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஜஸ்ட் ஒன் டே பிஃபோருக்கு பெரிய ஸ்லீப்பிங் லைன் போட்டு செகண்ட் நம்பர் கட் பண்ணுறோம்னா டூ நைன்டி த்ரீ சொல்லிட்டு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். Third set of combination complete ஆச்சு. ஃபோர்த் செட் ஆஃப் காம்பினேஷனுக்குள்ளே போயிடலாம். அதுவுமே ரொம்ப சிம்பிள். டபுள் டூ சிக்ஸ் எப்படி வச்சுட்டாங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு நாளைக்கு பிஃபோர் சென்டர்லேருந்து இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் போடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு நாளைக்கு பிஃபோரில் சென்டர்லேருந்து இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் போடணும். டபுள் டூ சிக்ஸ் மாதிரி டபுள் நைன் ஜீரோ அந்த மாதிரி ஒரு நம்ம ரிசல்ட்டோட மேட்ச் ஆகி வரதுக்கு நிறைய பாசிபிள்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதையும் நான் எழுதிட்டு அவள்கிட்ட four set of combination complete ஆயிடுச்சு. நான் நான் சொன்னேன் இல்லையா, செட் ஆஃப் காம்பினேஷன் கம்மியாக தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. தென் இது ஃபிஃப்த்து செட் ஆஃப் காம்பினேஷன் பொறுத்தளவில் ஜீரோ டபுள் நைன் வச்சுருக்காங்க. அது எப்படின்னா ஜஸ்ட் ஒரு டூ டேஸ் பிஃபோரில் ஓப்பன்லேருந்து இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் போட்டு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட்டு சைட்லேயே இந்த மாதிரி ஒரு ஜீரோ டபுள் நைன் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? சைடில் உள்ள ட்ரையாங்கிள் அப்படின்னா இல்லை ஜீரோ டபுள் நைன் தானே, ஃபோர் ஃபார்ட்டி செவன் ஒன்று, ஃபோர் செவன்ட்டி ஃபோர் ஒன்று. ஏன்னா எந்த நைனை ஃபர்ஸ்ட் வச்சாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது இல்லையா, அந்த மாதிரி. அதனால தான் நம்ம ரெண்டு நம்பர் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அண்ட் then இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு டூ டேஸ் பிஃபோர் சொல்லியிருந்தேன் இல்லையா, டூ டேஸ் பிஃபோர்லாம் இங்கே சென் ஓப்பன்லேருந்து இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் சொல்லியிருந்தேன் zero double nine. So eight zero six ஒன்று, எயிட் சிக்ஸ்டி ஒன்று. ஓகே, எட்நூற்றி ஆறு ஒன்று, எட்நூற்றி அறுபது ஒன்று. கிட்டத்தட்ட ஃபிஃப்த்து செட் ஆஃப் காம்பினேஷன் வரைக்கும் நமக்கு கம்ப்ளீட் ஆச்சு. நானூற்றி எழுபத்தி நாலு. ஓகேவா? மோரோவர் நமக்கு எல்லாமே த்ரீ டிஜிட்டாக தான் கிடைக்குது. நான் பார்த்தேன் ட்ரையாங்கிள் கான்செப்ட் மட்டும் எடுப்போம், த்ரீ டிஜிட் மட்டும் எடுப்போம், because அதில் வின்னிங் வந்தால் நல்லா இருக்கும் இல்லையா, அதனால. சரி ஓகே, அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு செட் ஆஃப் காம்பினேஷனுக்குள்ளே போயிடலாம். ஸோ இதுவுமே ஜீரோ எண்பத்தொம்போது கான்செப்ட் எடுக்க போகிறோம், அவ்வளோதான்.
அதாவது இது வந்து ஜீரோ எட்டு இல்லை எயிட்டி செவன். Because இந்த ஜீரோ எயிட் காம்பினேஷனுக்கு சிக்ஸ் எயிட்டி டூ இதுக்கு முன்னாடி அவ்வளோவா அடிக்கல, அதனால அந்த அது வேண்டாம்னு நான் விட்டுட்டேன். ஸோ எயிட்டி செவன் அடித்த டைமில் ஜீரோ எயிட் நைன் சொல்லிட்டு அடிச்சிருக்காங்க இல்லையா, அது எப்படி அடிச்சிருக்காங்கன்னா ஒரு ஒன் டே பிஃபோர்லேயே பார்த்தா இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஜீரோ எண்பத்தி ஒம்பதுக்கு அடிச்சிருக்காங்க. ஒன் டே பிஃபோர் சென்ட்ரல்லேருந்து ட்ரையாங்கிள் போட்டிருக்காங்க. ஒன் டே பிஃபோர்லாம் சென்ட்ரல் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் போட்டோம்னா ஜீரோ எயிட்டி நைன் தானே, அந்த மாதிரி அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு சொல்லிட்டு வர்றதுக்கு பாசிபிள்ஸ் இருக்குது. ஸோ அதையும் நான் எழுதி அண்டர்லைன் பண்ணி கொடுத்துறேன், அவ்வளோதான். மோரோவர் மெத்தட் டூவில் இந்த நம்பர் தான் கிடைக்கிது. எல்லாமே த்ரீ டிஜிட் தான், ஒரே ஒரு டபுள் டிஜிட் தான், அதுவும் டபுள் ஃபைவ் தான், அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஓகேவா? இதில் பார்த்துக்கோங்க. இதை வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் எய்மோட இந்த த்ரீ டிஜிட்லாம் மிங்கிள் ஆச்சுன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நானூற்றி நாற்பத்தி ஏழு நானூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி ஆறு எட்நூற்றி அறுபது அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு, அவ்வளோதான். சரி, ஓகே. இப்போ தான் முக்கியமான விஷயத்துக்கு வந்துருக்கோம். Because அடுத்த ரிசல்ட் கான்செப்ட் பார்க்கணும் இல்லையா? ஸோ அடுத்த ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி அடிச்சிருக்காங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஒன் வந்திருக்கு, நைன் செவன்ட்டி சிக்ஸ் வந்திருக்கு, டபுள் செவன் ஃபைவ் அடிச்சிருக்காங்க, டூ டபுள் செவன் அடிச்சிருக்காங்க, ஃபைவ் சிக்ஸ்டி ஃபோர் அடிச்சிருக்காங்க. எல்லாம் பார்க்குற டைமில் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ரெண்டு டைம் அடிச்சிருக்காங்க இல்லையா? அது மாதிரி double seven double seven concept ரெண்டு டைம் அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நான் எழுதிடுறேன் பாருங்கள். டபுள் செவன் ரெண்டு டைம் அடிச்சிருக்காங்க, ஐம்பத்தி நாலு கான்செப்ட் அடிச்சிருக்காங்க. அண்ட் then next வேறு ஏதாவது காம்பினேஷன் ஒத்து போதான்னு பார்த்தீங்கன்னா forty six concept two times வந்திருக்கு. Because இதெல்லாம் அறுபத்தி நாலு அடிச்சிருக்காங்க இல்லையா இந்த இடத்துல, அது மாதிரி இங்கே நாற்பத்தாறு சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு அந்த கான்செப்டும் ரெண்டு டைம் வச்சுருக்காங்க. ஓகே, அண்ட் then வேறு ஏதாவது இதுலேருந்து எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஸோ இதில் ஒன் ஃபோர் அந்த கான்செப்ட் ரெண்டு டைம் வச்சுருக்காங்க. Because நமக்கு இங்கே நாற்பத்தி ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா, வேறு இங்கே பதினாலு அடிச்சிருக்காங்க இல்லையா. So one four forty one அந்த கான்செப்டும் ரெண்டு டைம் திரும்ப வர்றதுக்கு கேமில் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் then வேறு ஏதாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ நைன் ஆக்சுவலி இதில் பாருங்கள் ஜீரோ நைன் நைன் வச்சுருக்காங்க, இல்லை ஜீரோ எயிட் நைன் வந்திருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி சென்ட்ரலாக இன்பிட்வீன் நம்பர் மிஸ்ஸிங் ஜீரோ எழுபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது ஜீரோ எண்பத்தொம்போது வந்திருக்கு, ஜீரோ எழுபத்தொம்போது மிஸ்ஸிங். ஸோ அது வரலாம். அந்த மாதிரி ஜீரோ நைன் ரெண்டு டைம் வச்சுருக்காங்க, அதுவும் திரும்ப வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சரி, ஓகே. இதில் வேறு ஏதாவது கான்செப்ட் எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மோரோவர் அவ்வளோதான். இங்கே இருபத்தாறு கான்செப்ட் இருக்குது பாருங்கள், அதுவுமே நமக்கு ரெண்டு டைம் வச்சுருக்காங்க. எங்கன்னு பார்த்தா இங்கே ஒரு இருபத்தி ஆறு, இங்கே அறுபத்தி ரெண்டு. So twenty six sixty two combination also ரிசல்ட்டில் வந்து பாசிட்டிவ்ஸ் இருக்குது. மோரோவர் அவ்வளோதான். ஒரே ஒரு த்ரீ டிஜிட் மட்டும் எழுதிக்கிறேன். அது என்னென்னா double two six. Double two six வந்து ஆல்ரெடி நிறைய டைம் கேமில் வந்துகிட்டே இருக்குது. ஒரே மாதத்துலேயே ரெண்டு தடவைலாம் அடிச்சாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த நம்பருக்கு நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, திரும்பவும் வரலாம். ஓகேவா? மேக்ஸிமம் இன்னொரு கேமுக்கு ஃபுல் எஃபோர்ட் போட்டிருக்கேன். இதுதான் நான் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேன். இதுக்குள்ளேருந்து மேக்ஸிமம் கேம் வரும். இதுவுமே த்ரீ டிஜிட் தானே. சரி, சரி, இது கூட இன்க்ளூட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்ததுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணி அன்லைன் பண்ணி எல்லாமே கொடுத்துட்டேன் இல்லையா?
அண்டர்லைனும் பண்ணிடுங்க, ஸ்டாரும் பண்ணிடுங்க. நம்பர்ஸ் பார்க்குற டைமில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். சிம்பிளாக ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்டார் பண்ணி கொடுத்ததுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் சப்போர்ட் நம்பர் சப்போர்ட் எடுத்துக்கலாம். கால்குலேஷன்ஸ் ஆல் பர்சன்ட் மட்டும் தான் கிடச்சிருக்கு. அதுக்குமே நான் சொல்லியிருந்தேன் double seven double two seventy two twenty seven அந்த கான்செப்ட் கூட உங்கள் கேம் வச்சு தாராளமாக மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, டபுள்ஸ் கான்செப்ட் நான் எடுக்கல பார்த்தீங்களா. டபுள் செவன் ரெண்டு டைம் வச்சுருக்காங்க. டபுள் டூ டபுள் ஃபைவ் வந்திருக்கு, டபுள் நைன் வந்திருக்கு. இதெல்லாம் கூட ஒன் டைம் வரலாம் கேமில். ஸோ அதையும் நான் இன்க்ளூட் பண்ணுறேன். Double five double two double nine. ஓகேவா? மோரோவர் இதுக்குள்ளேருந்து மட்டுமே என்னோட கேம் வரும், நல்ல ஒரு ரிசல்ட் வரும் நம்பிக்கை இருக்குது. ஸோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல் எஃபோர்ட் போடுறீங்க, நல்ல ரிசல்ட் என்னோட எஃப்எஃப் ட்ராவில் பேட்டர்ன் ஸ்கெட்சுன்னு சொல்லி நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம். ஸோ நல்ல ஒரு ஃபுல் வீடியோ நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Bye friends, bye.